வீட்டில் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல. சரி கிளம்பிடுவோம் நம்ம. வேணும்னா கால் பண்ணிக்கிறான் அப்புறமா.
என்ன தம்பி, எங்கப்பா கிளம்பிட்ட?
எங்கேயும் இல்லை அங்கிள், காலேஜில் அப்ளிகேஷன் போட சொன்னார் டேடி, அதால் தான் போடலான்ட்டு போயிட்டுருக்கேன்.
அப்படியா, சரி சரிப்பா, நல்லதுப்பா, பார்த்து போயிட்டு வா.
ஆ சரி அங்கிள்.
உருப்புடுற பிள்ளைங்க இப்படி இருக்குது. நம்ம வீட்டில் நம்மளுக்குன்னு ஒன்று வந்து வாட்சி இருக்குது. மூக்கு பிடிக்க துண்டு 3 வேளை தூங்கி நிற்குது. எந்த காலேஜில் சேர போகிறேன்ட்டுனா, காலேஜா ரிசல்ட் வந்த மாதிரியும் பார்த்துக்கலான்ட்டு வீட்டில் பத்துன்னு தூங்கிது. நல்லா மூக்கு பிடிக்க தின்ட்டு என்ன தான் பண்ணுறது இதெல்லாம் வச்சுன்னு தெரில. இவன் இருக்கிறத பார்த்தா கடைசி காலம் வரையும் நம்ம தான் கஞ்சி ஊற்றணும் போலுது அவனுக்கு. இந்த மாதிரி பொழைக்கிற பிள்ளைங்க பாரு, எப்பயோ காலேஜில் அப்ளிகேஷன் போட போகுது, பொறுக்கிற பிள்ளைங்க பத்துன்னு தூங்கிக்கணும் பொறுக்கணும் இருக்குதுங்க. நான் தான் பிள்ளைங்களோ தெரியல. சரி 1.5 மாதம் லீவ் விட்டுக்கிறாங்களே, எங்கன்னா வேலைக்கு அனுப்பலான்னு பார்த்தா அவங்க ஆத்தாக்காரி அதுக்கு மேலே இருக்கிறா. எங்க வேலைக்கெல்லாம் அனுப்புனா படிப்பு மேலே இருக்கிற அவனும் போயிடும். வேலைக்கு போகிறேன்னு சொல்லுவான், அப்புறம் படிக்கிறது சைடே திரும்ப மாட்டான்றான். படிக்கிற பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் படிக்கும். இந்த காலத்தில் பிள்ளைங்கெல்லாம் இப்படியா இருக்குது. வேலை செஞ்சுக்கினே பார்ட் டைம் ஜாபு, அந்த ஜாபு இந்த ஜாபுன்னு எந்த எந்த ஜாபையோ செஞ்சுக்கின்னு படிக்குதுங்க. படிக்கணும்னு நினச்சா எப்படி வேணாலும் படிக்கலாம். படிக்காத பிள்ளைங்க எப்படின்னா தான் பொத்தி பொத்தி எப்படி தான் வளர்த்தாலும் படிக்காது தான் போகும்.
நம்ம போய் நம்ம சூஸ் பண்ண 3 காலேஜில் அப்ளிகேஷனை போட்டுட்டு வருவோம். சத்யா எப்படி பண்ணா அவகிட்ட பேசவே கூடாது இந்த ஜென்மத்தில். கால் மேலே கால் பண்ணிகிட்ருக்காங்க மேடம். எடுக்கலன்னு தெரியுது, எதுக்கு சும்மா பண்ணணும்? எத்தனை வாட்டி பண்ணாலும் எடுக்க மாட்டேனே. நம்ம கிளம்புவோம்.
அப்பயே சொன்னார் டேடி, கார் இல்லை பைக் எடுத்துன்னு போன்ட்டு. சரி பஸ்லேயே போயிட்டு வந்துடலான்னு பார்த்தா கடுப்பாக இருக்குது. இந்த பஸ் என்னடானா இன்னும் வரலையே.
என்ன இது, 10 o'clock bus இருக்கா போயிடுச்சான்னு தெரியலையே. யாரோ ஒருத்தர் நிற்கிறாரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாமா? Excuse me.
என்ன வேணும்?
என்ன திரும்ப கூட மாட்டேன்றாரு? இவர்கிட்ட கேட்குறதுக்கு பதில் கேட்காதே இருக்கலாம்.
எங்கே கூப்பிட்டீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க. ஐ மீன் 10 o'clock bus போயிடுச்சான்னு கேட்கலான்ட்டு தான் கூப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பஸ் இன்னும் போகலைங்க, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
ரொம்ப தேங்க்ஸுங்க கேட்காதே சொன்னதுக்கு. பரவாயில்ல, எப்படியாப்பட்ட மனுஷனாக இருப்பாருன்னு நினச்சோம், நல்லவராக தான் இருக்காரு. கேட்காதே சொல்கிறாரு. நல்ல வேலை, நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க, பஸ் போகலன்னு நினைக்கிறேன். சார் பஸ் போகல?
இல்லை போல போல.
பையன் பார்க்குறதுக்கு ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கானே. காவியா, அக்ஷயா, நீயா? என்னாச்சு, எங்கே கிளம்பிட்டு இருக்க நீ? நான் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடலான்னு கிளம்பிட்டேன், நீ எங்கே கிளம்புற? நான் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடலான்னு தான் கிளம்புனேன்.
நானும் காலேஜுக்கு அப்ளிகேஷன் போடலான்னு தான் கிளம்புனேன்.
ஓ, நீங்களும் நியூ காலேஜ் ஜாயின் பண்ண போகிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்த ஆள்கிட்ட ஏன் தான் இவ பேசுகிறான்னு தெரியல. கூப்பிட்டப்ப திரும்பி கூட பார்க்கல, ஏன் பேசுகிறான்னு தெரியல. ஆமாம், சத்யா வரலையா? சத்யாவை பற்றி என்கிட்ட எதுவும் கேட்காத. நான் அவன் மேலே கோவத்தில் இருக்கேன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு அவளை பற்றி பேசிகிட்டு இருக்க நீ? நீ நடனா இப்படி சொல்கிற? நான் சத்யாவுக்கு கால் பண்ணேன், இந்த மாதிரி அப்ளிகேஷன் போட போகிறேன், நீ வரியானா? இல்லடி, காவியாவும் நானும் பேசி வச்சுருந்தேன், அவள் கால் பண்ணுவா, கோவம் குறைஞ்சி அப்புறமா தான் நான் போக போகிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனால் நீ என்னடானா அவகிட்ட சொல்லாமல் கூட வந்துட்ட போல அப்ளிகேஷன் போட.
கோவம் கரைஞ்சி கால் பண்ணுவாங்க. இந்த காவியா மாதிரி இலட்சியவாயே தெரியாது அந்த அம்மாவுக்கு. இத்தோட நான் அவகிட்ட பேசுகிறதாவே இல்லை. அதனால் சொல்லிடு, நான் எந்த காலேஜில் சேர்றேனோ அந்த காலேஜில் அவளை சேர வேணான்னு சொல்லு. அவள் சேர்கிற காலேஜில் நான் சேரவே மாட்டேன். அந்த முடிவில் தான் இருக்குது. அதனால தான் அவளை கூப்பிடாத நான் மட்டும் வந்திருக்கேன் அப்ளிகேஷன் போட. ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சின்ன சின்ன சண்டை வரும், அதுக்காக இந்த அளவுக்கா பண்ணுவ காவியா நீ? கொஞ்சம் கூட அவள் எவ்வளோ பாசமாக இருந்தா தெரியுமா அவன் மேலே? உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் எவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி இருக்க நீ. அவள் இல்லைன்னா என் கூடனா வந்திருப்பானா? அதுதான் கால் பண்ண முன்னாடியே. தேர்ட் பர்சன் இருக்கும்போது எப்படி பேசணுமோ அப்படி பேச அக்ஷயா நீ. இதை இப்போ நம்ம எதை பற்றியும் பேசலை, ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். என்ன எனக்கு பிடிக்கலன்னு சொன்னால் விட்டுடு.
அவங்க தான் பிடிக்கலன்றாங்களே, கொஞ்சம் சைலண்டாக தான் இருங்களேன். இந்த பஸ் எப்போ வருமோ தெரியல. ரெண்டு வாயாடிங்களுக்கு நடுவில் நான் மாட்டின்னு முழிச்சிட்ருக்கேன்.
நீங்கள் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காதீங்க, எனக்கு கோவம் தான் வரும் அப்புறம். சரி, இந்த காவியா இருந்தாலும் ஓவராக தான் பண்ணுறா. சத்யா பாவம், எவ்வளோ ரெண்டு பேரும் திக் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. சத்யா இவ இல்லாமல் எதுவுமே செய்ய மாட்டா. அதே மாதிரி தான் இப்பயும் இருக்கான். ஆனால் இந்த காவியா மட்டும் ஏன் தான் மாறிட்டான்னு தெரியல. சரி, நம்ம கால் பண்ணினா சொல்லுவோம்.
நீங்கள் ரெண்டு பேரும் இந்த காலேஜ் தான் அப்ளிகேஷன் போடலான்னு இருக்கீங்களா?
ஆமாம், இன்னொரு ரெண்டு காலேஜில் போடலான்ட்டு இருக்கோம். நீங்களும் இதில் தான் போட போகிறீங்களா?
நான் எங்கே போடுறேன்? எங்கள் டேடி 3 காலேஜை கொடுத்து இந்த 3 காலேஜில் போய் போட்டுட்டு வானாரு. அதனால தான் வந்தேன். இல்லைன்னா பொறுமையாக ரிசல்ட் வந்த வரைக்கும் போடலான்ட்டு இருந்தேன்.
காவியா, என்ன உனக்கு பிரச்சனை? எதுக்காக இங்கே வந்திருக்க நீ? என்ன காவியா தெரியாத மாதிரி கேட்குற? நீ தானே 4 டேஸ் கழித்து சொல்கிறேன்னு சொன்ன. 4 டேஸ் கழித்து சொல்கிறேன்னு சொன்னது உன்னோட டார்ச்சர் தாங்க முடியாததான். எனக்கு உன்னை பிடிக்கலை, ஒழுங்காக போயிடு. சும்மா இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காத திரும்ப திரும்ப. இன்னொரு வாட்டி நான் பொறுமையாக பேசிகிட்டு இருக்க மாட்டேன், கை தான் பேசும் அப்புறம். நல்லா பழகிட்டு இப்போ பிடிக்கலன்னு சொன்னால் எப்படி காவியா? ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியது தானே அதை. பைத்தியம், நான் ஃப்ரெண்டாக தான் பழகினேன். நீ அதை தப்பாக நினச்சிக்கிட்டா என்னால் எதுவும் பண்ண முடியாது. அதுக்காக நீ நினச்சிட்டேன்றதுக்காக என்னால் லவ்வும் பண்ண முடியாது. ஒழுங்காக கிளம்பிடு. நான் உன்னை லவ் பண்ணலை, அவ்வளோதான். இன்னொரு வாட்டி சொல்ல முடியாது. கிளம்பிடுனா கிளம்பிடு தான். காவியா ப்ளீஸ் இந்த மாதிரி மட்டும் பேசாத. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். ப்ளீஸ் லவ் பண்ணலன்னு மட்டும் சொல்லாத காவியா. பைத்தியம், உன்னோட ஸ்டேட்டஸ் என்ன, என்னோட ஸ்டேட்டஸ் என்ன? உன் மூஞ்ச போய் கண்ணாடியில் பார்த்துருக்கியா முதல்ல? இன்னொரு வாட்டி என் பின்னாடி சுற்றாத. உனக்கு நான் நல்லபடியாக சொல்லி பார்த்துட்டேன், இந்த மாதிரியும் சொல்லி பார்த்துட்டேன். இன்னொரு வாட்டி வந்தியானா நான் போய் போலீஸ் ஸ்டேஷனில் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். காவியா, என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பல்ல, அதெல்லாம் எதுக்காக வாங்கினேன் சொல்லு? அப்பயே வேணான்னு சொல்ல வேண்டியது தானே. சிரித்து சிரித்து பேசுவ கிளாஸில், அதெல்லாம் எதுக்காக சொல்லு? அப்பயே சொல்ல வேண்டியது தானே என்ன பிடிக்கலன்ட்டு. இப்போ வந்து கடைசி டைமில் நான் லவ் பண்ணுறேன்னு சொல்லும் போது பிடிக்கலன்னு சொல்கிற. அதெல்லாம் நீ பேசுனது பழகுனது எல்லாமே நடிப்பா? பைத்தியக்காரா, உனக்கு இன்னொரு வாட்டி இன்னொரு வாட்டி என்னால் சொல்ல முடியாது. எல்லாமே ஃப்ரெண்டாக தான் நான் பழகினேன். நீ வந்து இப்போ முதல்ல உனக்கு நான் இங்கே வந்திருக்கேன்னு எப்படி தெரியும்? எதுக்காக எங்கே போனாலும் பின்னாடி சுற்றிட்டு இருக்க? நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறனோ இல்லையோ, என்னோடய பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாவே போதும், நீ இருக்கிற இடம் தெரியாத போயிடுவேன். உன்னோட ஸ்டேட்டஸ்க்கு என்னெல்லாம் நீ கனவுல கூட நினச்சி பார்க்கக்கூடாது. ஒழுங்காக ஓடிடு இங்கேருந்து. கிட்ட பேசவே எனக்கு விருப்பம் இல்லை. நீ போறியோ இல்லையோ நான் போகிறேன்.
பாஸ், என்னாச்சு?
இன்னும் என்னங்க ஆகணும், என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு.
நான் இங்கே நடந்ததெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். எதுக்கு நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணுறீங்க? அவள் தான் உங்களை லவ்வே பண்ணலன்னு சொல்கிறா. அப்புறம் எதுக்காக நீங்கள் இவ்வளோ ஃபீல் பண்ணணும்? ஆ சொல்லுங்களேன்.
நீங்கள் இங்கே நடந்ததை மட்டும்தான் பார்த்துருக்கீங்க. நாங்கள் ஸ்கூல் டைம்லேருந்து எவ்வளோ ஃப்ரெண்ட்ஷிப்பாக திக்காக இருந்தோம் தெரியுமா? அவள் என்கிட்டலாம் எப்படி பேசுவா தெரியுமா? அதெல்லாம் பார்த்தா நீங்களே சொல்வீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் இப்போ ப்ரப்போஸ் பண்ணும்போது நான் லவ் பண்ணலன்னு சொல்லிட்டு போகிறேன். என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? வாழவே பிடிக்கல எனக்கு. எங்கன்னா போய் செத்துடலாம் போல் இருக்குது.
இங்கே பாருங்கள், உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது கூட இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அப்போ லவ்வே பண்ணலை, உன் ஸ்டேட்டஸ் என் ஸ்டேட்டஸ்ன்னு ஸ்டேட்டஸை பற்றிலாம் பேசிட்டு போகிறா. அப்படி ஒரு பொண்ணு லவ் பண்ணது உங்களோட தப்பு தான். சரி விடுங்க, பண்ணிட்டீங்க, அதில் இனிமேல் எதுவும் பண்ண முடியாது. ஆனால் அதுக்காக இத்தனை வருஷம் உங்களை வளர்த்த பெற்று வளர்த்தவங்களெல்லாம் கொஞ்சம் கூட நினைக்காத சூசைட் பண்ணி சாக போகிறேன்னு சொல்கிறீங்களே, உங்களை விட ஒரு முட்டாளை நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது.
என்னங்க பண்ணுறது, அவ்வளோ ஆசை ஆசையாக அவளை லவ் பண்ணால் கடைசியில் இப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போவான்னு நான் நினைக்கவே இல்லையே.
என்ன நீங்கள் முட்டாள் மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு உங்களுக்கு எத்தனை வருஷமாக தெரியும்? ஒரு 4-5 வருஷமாக தெரியுமா? ஒரு 10 வருஷம் கூட தான் இருக்கட்டும். அதுக்காக உங்கள் அம்மா அப்பா உங்களை எப்போத்துலேருந்து பார்த்துட்ருக்காங்க? நீங்கள் பிறந்த குழந்தையிலேருந்து இப்போ வரையும் பார்த்துட்ருக்காங்க. இப்படி ஒரு பொண்ணுக்காக, உங்களை தூக்கி எறிஞ்ச பொண்ணுக்காக உங்கள் பெற்று வளர்த்து ஆசை ஆசையாக பெற்று வளர்த்து பெற்றோரை நீங்கள் விட்டுற பாருங்களா? உங்கள் அம்மா அப்பா தானே முக்கியம். இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்காக அந்த மாதிரி ஒரு அம்மா அப்பாவை தனியாக விட்டுட்டு போக போகிறீங்களா சொல்லுங்கள்? இந்த மாதிரி பொண்ணுங்க மத்தியில் நீங்கள் எப்படி வாழணுமோ அப்படி வாழ்ந்து காட்டுங்க. நாளைக்கு உங்களை பார்க்கும்போது இவனை போய் நம்ம மிஸ் பண்ணிட்டோமோன்னு நினைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்ந்து காட்டணும். அதை விட்டுட்டு சாகிறேன் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நீங்கள் செத்துட்டீங்களா என்ன நினைக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த பொண்ணு உங்களை நினச்சி அழுதுட்டு இருப்பாளா? கண்டிப்பாக கிடையாது. இன்னொருத்தனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாள். ஆனால் உங்களை பெற்று வளர்த்த அம்மா அப்பா உங்களை மறந்துடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. கடைசி காலம் வரையும் உங்களையே நினச்சி நினச்சி சாப்பாடு தண்ணி இல்லாத அவங்க உயிர் போகிற வரையும் உங்களை தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்காக சந்தோஷமாக தான் இருப்பாள் நீங்கள் இருந்தாலும் இல்லையானாலும். ஆனால் உங்களை பெற்று வளர்த்த அம்மா அப்பா எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் அந்த பொண்ணை பார்க்கக்கூடாது, உங்கள் அம்மா அப்பாவை தான் பார்க்கணும். பிற்காலத்தில் உங்களை அவள் பார்க்கும் போது இப்படி ஒரு பையனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, அன்றைக்கி அவனுக்கு ஓகே சொல்லியிருக்கலாமே, அவன்கிட்ட எப்படி பேசணுன்ட்டு அவள் ஃபீல் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டணும். புரியுதா உங்களுக்கு?
நீங்கள் சொல்கிறது புரியுதுங்க. இன்னொரு வாட்டி அவளை டிஸ்டர்ப் பண்ணவும் மாட்டேன், அவள் வழியில் குறுக்க வரவும் மாட்டேன். என் அம்மா அப்பாவுக்காக மட்டும்தான் நான் வாழ போகிறேனே. ஆமாம், நீ சொன்னது உண்மைதான். ஆமாம், சோனி எங்கே? ஆளையே காணோம். எங்கே போகிறா? வீட்டுள்ளதாக இருக்கா. ஃபோனை பார்த்துட்டு இருந்தா. நான் ஃபோனில் சார்ஜர் இல்லைன்னு போட்டு வந்தேன். சரி, ஒரே போர் அடிக்குது, எவ்வளோ நேரம் தான் உள்ளே இருக்கிறதுன்ட்டு வெளியே வந்தேன். உங்ககிட்ட நான் எதனா பேசிகிட்டு இருக்கலான்ட்டு. அவள் எப்போ பார்த்தாலும் ஃபோனையே பார்த்துட்ருக்கா, இல்லை டிவி, இது ரெண்டுத்தில் எதனா ஒன்று இருந்தால் போதும் சோனிக்கு.
சத்யா சத்யா எங்கே இருக்கானே தெரியலையே, கீழே இருக்காளா? நேற்றே சொன்னேன் காலேஜில் எல்லாரும் அப்ளிகேஷன் போடுறாங்க போன்ட்டு. இன்னைக்கு என்னடானா அந்த காவியா கூட அக்கா கிட்ட சொல்லாதே போயிருக்கா பாரு. இவ தான் எப்போ பார்த்தாலும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னுட்டு இருக்கா. அவ பாரு ஒரு வார்த்தை கூட சொல்ல, நேற்று ஃபுல்லாக பைத்தியம் மாதிரி ஃபோன் பண்ணியிருந்தது. நான் அப்போவே சொன்னேன், நான் கூட வரேன் வா அப்ளிகேஷன் போட்டு வரலான்ட்டு. அக்ஷயாக்கா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க. இந்த பைத்தியம் எங்கே போச்சுன்னே தெரியலையே. சத்யா சத்யா.
என்ன சோனி, வெளியே இருக்கேன், வெளியே வா.
நீவே இரு, அப்படியே இருந்துரு, வீட்டு உள்ளே வராத நாயே. நேற்றே சொன்னல நான் வரேன் இரு. என்னாச்சு சோனி, எதுக்கு அப்படி கத்துறா?
அதுக்கு எப்போ கிறுக்கு பிடிக்கும்னு அதுக்கே தெரியாது. வெளியே வந்தால் தான் தெரியும் எதுக்கு கத்துறான்ட்டு. இரு வரட்டும். எதுக்கு சோனி இப்படி கத்திட்டு வர?
உன்கிட்ட நான் என்ன சொன்னேன்?
நேற்று நிறைய சொன்னேன், அதில் எதை கேட்குற?
ஆ, காலேஜில் போய் அப்ளிகேஷன் போடுன்னு சொன்னேனா இல்லையா?
நான் தான் சொன்னேன்ல ரிசல்ட் வந்த மாதிரி தான் பார்க்க போகிறேன்ட்டு, என் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து போவேன்ட்டு.
ஆமாம், இப்படியே இடிச்ச வாய் மாதிரி இரு கடைசி வரையும். நான் தான் சொன்னல உன் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு யாரை சொல்கிறேன்? அந்த காவியா தானே சொல்கிறேன். அந்த காவியா தான் உன்னை விட்டுட்டு ஒண்டியே போயிருக்கா அப்ளிகேஷன் போடுறதுக்கு. இப்போ தான் அக்ஷயாக்கா ஃபோன் பண்ணாங்க. அவங்க நேற்றே சொன்னாங்களாமே அப்ளிகேஷன் போட வர, நீ வரையான்னு கேட்டால் நீ தான் காவியா கூட போகிறனியா. ஆனால் காவியா உன்கிட்ட சொல்லாதையே இன்னைக்கு அக்ஷயா அக்காக்கா அப்ளிகேஷன் போடலான்னு போனால் காவியாவும் வந்திருக்கான். அதனால தான் அந்த அக்கா ஃபோன் பண்ணாங்க. இந்த மாதிரி அவள் மட்டும் வந்துட்டா, சத்யா கிட்ட சொல்லவே இல்லை. சத்யா கிட்ட கேட்டால் நான் அவள் கூட வரேன்னு சொன்னா அவளை வந்து போட சொல்லு சீக்கிரமா அப்படின்னு சொன்னாங்க.
சரி விடு, அதுக்கே நீ இப்படி கத்துற, நான் பொறுமையாக போட்டுக்கிறேன்.
நீ நான் தான் சொல்கிறல ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு ரொம்ப நம்பாத, அவங்களாம் கடைசி வரையும் வரமாட்டாங்க அப்படின்ட்டு. நீ ஏன் தான் இப்படி இருக்கியோ தெரியல போ. ஆமாம் ஆமாம், இப்படியே பைத்தியக்காரி மாதிரியே இரு கடைசி வரையும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்ட்டு. என்ன சோனி, எதுக்கு வாசலில் நின்று கத்திட்டு இருக்க? என்ன கேட்காதீங்கம்மா, உங்கள் பொண்ணையே கேளுங்க.
மா, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுமா.
ஏன்டி பிள்ளி அப்படி சொல்கிற? அம்மா அவள் சொல்ல மாட்டா, அவள் வாயால் நானே சொல்கிறேன் பாரு. இவளுக்கு காலேஜ் ஸ்கூல் முடிஞ்சிச்சாமா, ரிசல்ட் இன்னும் 10 நாளில் வந்துடுமா. அதுக்குள்ளே இவங்க கூட படிக்கிறவங்க எல்லாரும் போய் எந்த காலேஜில் சேர போகிறாங்களோ அந்த காலேஜில் போய் அப்ளிகேஷன்லாம் போட்டுன்னு இருக்காங்கம்மா, சீட் ஃபுல்லாகிட்டு போகுதுன்ட்டு. நான் நேற்றே சொன்னம்மா இவகிட்ட, நான் என் ஃப்ரெண்டு காவியா கூட போகிறேன் அப்படின்னு சொன்னாமா. சரி விடு, அவள் ஒண்டிய பார்த்து கூச்சப்படுறாளோ என்னமோ, அதான் கூட படித்த பொண்ணு கூட போகலான்ட்டு சொல்லியிருப்பா. அதுக்கு எதுக்கு கத்திட்டு இருக்க? அவளுக்கு எப்போ அப்ளிகேஷன் பண்ணணும்னு அவளுக்கு தெரியாதா என்ன? அதெல்லாம் அந்த பிள்ளை கரெக்டாக தான் செய்யும்.
அப்படி சொல்லுங்கம்மா, சும்மா தொண தொண தொணன்னிட்டு இருக்காம்மா நேற்றுலேருந்து. அவளுக்கு இப்போது நான் காலேஜில் அப்ளிகேஷன் போடுறதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அந்த அம்மாவுக்கு வெளியே சுற்றி காட்டணுமா, அந்த அம்மாவையும் கூட்டு போகணுமா.
நீ உடனே பேச்ச மாத்தாத நாயே. மா நான் சொல்கிறது கேளு நீ முழுசா. நீ என்ன சொன்ன, ஃப்ரெண்டு கூட போகலான்னு நினச்சிருப்பான்ட்டு. ஆனால் அந்த ஃப்ரெண்டு என்ன நினச்சிருக்கா தெரியுமா? இவகிட்ட சொல்ல கூட சொல்லலையா, தனியாக போயிட்டுருக்கா அப்ளிகேஷன் போட. இன்னைக்கு இவ கூட இன்னொரு அக்கா படிக்கிறாங்க. அந்த அக்கா நேற்றே கேட்டாங்களாம் இந்த அம்மாவை ஃபோன் பண்ணி நீ வா இந்த மாதிரி அப்ளிகேஷன் போட போகலான்ட்டு. இந்த அம்மா வந்து நான் என் ஃப்ரெண்டு கூட போகிறேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த ஃப்ரெண்டு என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இந்த அம்மா கிட்ட சொல்லவே இல்லையா. அந்த அக்கா அப்ளிகேஷன் போடலான்னு போனாங்க சொன்னால, ஃபோன் பண்ண அக்கா. அந்த அக்கா போனால் இந்த அம்மாவோட ஃப்ரெண்டும் போய் அங்கே இருக்காங்களாம். இந்த அம்மாவுக்கு தெரியவே தெரியாது அவங்க போனது. இந்த அம்மா வந்து அந்த ஃப்ரெண்டை நம்பி வீட்லேயே உட்காந்துன்னு இருக்காங்க.
நான் என் ஃப்ரெண்டு கூட போய் அப்ளிகேஷன் போடுறேன்ட்டு. ஆனால் அந்த ஃப்ரெண்டு எப்போயும் போய் அப்ளிகேஷனே போட்டு வந்துட்டு இருக்கோம் நேரத்துக்கு. சொல்லுங்கம்மா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு இருக்காத, ஒழுங்காக படித்து ஒழுங்காக முன்னேற வழியை பாருங்கன்னு சொல்லுங்கம்மா. ஏன் மக்கா, அவள் சொல்கிறாள், நேற்று ஏதோ ஒரு பிள்ளை ஃபோன் பண்ணி கூப்பிச்சாமே, அந்த பிள்ளை கூட போகிறது, பேசாத பிள்ளை கூட போகணுன்னு ஏன் நினைக்கிற? ஒரு நாள் சண்டைனா ஃப்ரெண்ட்ஷிப்பில் வரதான் செய்யும். சரியாகும் போது சரியாகட்டும். அதுக்காக சரியாகிற வரையும் வேறு எதையும் செய்ய மாட்டேன்லாம் இருப்பியா? அப்படிலாம் இருக்கக்கூடாது. காலம் போகிற போக்கில் நம்ம எல்லாத்தையும் செஞ்சுட்டு போகணும். நம்மளை வெறுக்கிறவங்களும் நம்மளை புரிஞ்சுப்பாங்க. அதுக்கு காலம் மாறணும். அதுக்காக அதையே நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. சின்ன சண்டையாக போச்சு. அதுக்காக அந்த பொண்ணு இது வரையும் பேசாத இருக்குது. அப்புறம் நீ எதுக்காக அந்த பொண்ணுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க? நான் ஒன்றும் அந்த பொண்ணுக்கிட்ட பேசாதன்னுலாம் சொல்லலை. பேசும்போது அவளாக பேசட்டும், நீ அதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. என்ன, ஒழுங்காக போய் காலேஜில் அப்ளிகேஷன் போடுற வழியாக பாரு. இதை நான் நேற்றே சொன்னேன், கேட்கவே இல்லைம்மா.
அம்மா, நான் ஒன்றும் அவளுக்காக வெயிட் பண்ணது அது உண்மைதான், அது மட்டும் காரணம் இல்லைம்மா. நான் ரிசல்ட் வரட்டும் ஒரேடியாக போய் போட்டுக்கலான்னு தாம்மா இருக்கேனே, அதனால தாம்மா இப்போ போகல.
பொய் பொய், வாயை திறந்தாலே பொய். இன்னைக்கு சோனி பேரு சத்யாக்காவை பெரியம்மா கிட்ட அடி வாங்க வைக்கலான்ட்டு இருக்கா பொழுது. அதனால தான் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கவுண்டர் குத்துன்னு இருக்கா. அதான் இன்னும் 7 நாள் இல்லை 10 நாள் ரிசல்ட் வந்துடுன்றாங்களே, அதுக்குள்ளே சீட்லாம் ஃபுல் ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்ணுவேன்? உனக்கு பிடிச்ச காலேஜில், உனக்கு எந்த காலேஜ் பிடிச்சிருக்குதோ அதில் சேர்ந்துக்கோ. என்ன பெரிய காலேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, சின்ன காலேஜ் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா படிக்கணும். அதுதான் வேணும் அம்மாவுக்கு. என்ன
அம்மா, பெரிய காலேஜு சின்ன காலேஜ் அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா. எங்கே கோச்சிங் நல்லா கொடுக்குறாங்களோ அங்கே தாம்மா போய் சேர போகிறேன். சரிம்மா, நான் போகிறேம்மா. அக்ஷயா வீட்டுக்கு வந்த மாதிரியே நான் அவளுக்கு கால் பண்ணி கேட்குறேன் என்னாச்சுன்ட்டு. சரி, சீட்லாம் ரொம்ப காலியாக இருக்கிற மாதிரி இருந்தால் பின்னாடி போய் போட்டுக்கிறேன், அப்படி இல்லைன்னா இந்த வாரத்திலே போய் போட்டு வந்துடுறேம்மா.
பா, போட்டு வரேன்ட்டு ஒரு வார்த்தை வாயிலேருந்து வரதுக்கு எவ்வளோ நேரம் இப்போ? இவளுக்குன்னா படிக்கலான்ற ஐடியா இருக்குதா, இல்லை இட்லி கடையில் வேலைக்கு சேர்ந்துக்கலான்னுக்கிறாள், ஒன்றும் தெரியல. எப்படியோ போங்க, நான் போகிறேன். பாரு, அந்த பிள்ளைக்கு எவ்வளோ பாசம் பருவம் மேலே, அதனால தான் அப்போத்துலேருந்து அவ்வளோ சொல்லிட்டு இருக்கு.
பாசமோ இல்லை ஒன்றும் இல்லை, எல்லாம் வேஷம்தாம்மா. அவள் வெளியே போனோம்மா, வீட்டில் இருந்தால் போர் அடிக்குதான், சுற்றி காட்டு அப்படின்னுட்டு இருக்கா. அதனால தான் கூப்பிட்டுட்டு இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி, போய் எதனா ஸ்நாக்ஸ் எதனா செய்கிறேன் என்ன. சின்ன பொண்ணு வீட்டாண்ட போயிட்டு வந்தேன், இப்போ தான் பால் பாயசம் குடுத்துட்டு வந்தேன். எந்த வேலையும் செய்யாத, பொறுமையாக இருந்துக்குமா சொல்லிட்டு வந்தேன். பார்த்து இருந்துக்கிட்டு அந்த பிள்ளை.
சரிம்மா, எதனா காரமாக செஞ்சு கொடுங்க.
சரி சரி இரு, கார போண்டா சுட்டி எடுத்துன்னு வரேன். சத்யக்கா, அந்த காவியா உங்ககிட்ட நல்லா தானே பேசிகிட்டு இருப்பாங்க அந்த அக்கா. இப்போ என்னக்கா ஆச்சு திடீர்னு? அந்த எக்ஸாமுக்கு காட்டலன்ட்டாக்கா இன்னும் பேசாதுக்கிறாங்க. அந்த அக்கா என்னக்கா குழந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
அவள் என்ன தான் தெரில, அவ்வளோ ஹர்ட் ஆகிட்டா போல். நான் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றா, மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை பண்ண மாட்டேன்றா. ஆனால் நம்பரை பிளாக் பண்ணல, அப்படி தான் இருக்குது. ஆனால் எத்தனை வாட்டி பண்ணாலும் எடுக்க மாட்டேன்றா. சரி விடு, இதோட நானும் எதுவும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. அக்ஷயாக்கு அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு காலேஜில் அப்ளிகேஷன் எப்போ போடலான்னு பார்க்க வேண்டியது தான். எந்த காலேஜில் கோச்சிங் நல்லாயிருக்கோ அந்த காலேஜில் சேர போகிறேன், அவ்வளோதான்.
அக்ஷயா ஒரு வழியாக அப்ளிகேஷன் போட்டு முடிச்சாச்சு. இன்னும் 10 மினிட்ஸில் பஸ் கிளம்பிடும். சரிவா நம்ம போகலாம்.
போ காவியா, இந்த காலேஜ்லேயே ஜாயின் பண்ண போறியா? எனக்கு தெரிஞ்சு இந்த காலேஜ் நல்லா இருக்க மாதிரி தான் தெரியுது, இதுலேயே ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். நீ என்ன பண்ண போகிற?
இப்போதைக்கு அப்ளிகேஷனை போட்டு வைப்போம், ரிசல்ட் வந்த வரைக்கும் பார்க்கலாம் இதில் ஜாயின் பண்ணுறதுன்னு. சரிவா, நம்ம இப்படியே பேசிகிட்டு இருந்தோம்னா பஸ்ஸை மிஸ் பண்ணுறோம், அப்புறம் நின்று இருக்க வேண்டியது தான் ஆஃப் அன் ஹவராக. சரிவா கிளம்பலாம்.
சரி போகலாம் போ.
ஃபோட்டோவை இந்த ஃபைலில் தான் வச்சோம், எங்கே மிஸ் ஆச்சுன்னே தெரியல. நாளைக்கு தான் போடணும் அப்ளிகேஷன். ஃபோட்டோ இல்லாத என்ன பண்ணுறது? சரி கிளம்புவோம்.
அக்கா, அந்த அக்கா வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்கே நீ கால் பண்ணி பாரு, என்ன சொல்கிறாங்கன்னு கேளு. இல்லைன்னா நாளைக்கு போய் போட்டு வந்துடு அப்ளிகேஷனு.
சரி இரு பூமாரி, கால் பண்ணி பார்க்குறேன். ரிங்கு போது எடுக்கவே மாட்டேன்றா. சரி இரு, இன்னொரு வாட்டி பண்ணி பார்க்குறேன்.
போய் அப்ளிகேஷனை போட்டுட்டு வானாரு. இப்போது 5 செகண்டில் வீட்டில் இருக்கணுமா? எப்படி இருக்க முடியும்? என்ன சவுண்ட் அது? கீழே யாருதோ மொபைல் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் கால் வருதுன்னு நினைக்கிறேன். எடுத்து பார்ப்போம் யாருன்ட்டு. சத்யான்னு வருது. யார் தான் இருக்கும்? ஒருவேளை ரெண்டு பொண்ணு நம்ம கூட வந்தாங்களே அப்ளிகேஷன் போட, அவங்களது யாருதுன்னா இருக்குமா? அட்டன் பண்ணி பேசுவோம். சரி, மொபைல் எங்கே இருக்குன்ட்டு தேடுறதுக்காக கூட கால் பண்ணலாம்.
எடுத்துட்டேன். ஹலோ அக்ஷயா, என்னடி அப்ளிகேஷன் போட்டு முடிச்சிட்டியா? நானும் வரலான்ட்டு இருக்கேன். எப்படி சீட்லாம் நிறைய காலியாக இருக்கா? ரிசல்ட் வந்த வரைக்கும் ஒரு ரெடியாக போட்டுக்கலாமா, இல்லை இப்போவே வர சொல்லியாடி?
ஹலோ, நான் டி இல்லை டா பேசுகிறேன்.
ஹலோ, யார் பேசுகிறீங்க? இது என் ஃப்ரெண்டு அக்ஷயோட ஃபோன் தானே?
ஆமாம் ஆமாம், மொபைல் அவங்களோடது தான். அப்ளிகேஷன் போடலான்னு வந்தாங்க. மொபைலை கீழே மிஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. நான் சரி வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா கீழே மொபைல் ரிங் டவுன் சவுண்ட் கேச்சு. எடுத்தா நீங்கள் தான் பேசுகிறீங்க. யாருங்க? எந்த ஊர் உங்களது?
அவள் ரொம்ப கவனமாக இருப்பாளே, மொபைல் எப்படி மிஸ் பண்ணிட்டு போனான்னு தெரியலையே. அவள் இந்நேரத்தில் வீட்டுக்கே கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். மொபைல் எப்படி வாங்குவான்னு தெரியலையே. நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, நான் வேணால் அவளுக்கு கால் பண்ணி பார்க்குறேன். அவங்க டேடி ஃபோனுக்கு தான் கால் பண்ணி கேட்கணும். அது கூட அவள் வீட்டுக்கு போனாலான்னு தெரிஞ்சுதான். நாங்கள் வேணால் வந்து வாங்கிக்க முடிஞ்சால் வாங்கிக்கிறோம்.
எங்கள் வீடு கொஞ்சம் லாங்கில் இருக்குங்க. நான் வேணால் மொபைல் உள்ளே கொடுத்துட்டு போகணுமா காலேஜில்? அவங்களுக்கு யாருன்னு தெரியாது, எப்படி கொடுப்பாங்க தெரியல. வேணும்னா ஒன்று பண்ணலாம். என்னால் வெயிட் பண்ணவும் முடியாது. எங்கள் டேடி இப்போ தான் கால் பண்ணார், சீக்கிரம் வீட்டுக்கு வான்னு சொல்லியிருக்காரு. நாளைக்கு நான் அப்ளிகேஷன் போட வருவேன். வேணும்னா நாளைக்கு எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டுமா இந்த மொபைலை? வந்து வாங்கிக்கிறாங்களா கேளுங்க. கேட்டுட்டு இந்த மொபைலுக்கே கால் பண்ணுங்கள். நான் என்ன ஏதுன்னா சொல்கிறேன். ஆனால் என்னால் இப்போ வெயிட் பண்ண முடியாது. நான் எங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுறேன். மொபைல் நாளைக்கு தான் கொடுக்க முடியும். நாளைக்கு வேணும்னா வந்து வாங்கிக்க சொல்லுங்கள்.
அப்படியாங்க, சரி ஓகேங்க, நான் அப்புறம் கால் பண்ணிவிட்டு சொல்கிறேங்க.
சரி ஓகே, எதுவாக இருந்தாலும் கேட்டு கால் பண்ணுங்கள். மொபைலை கீழே மிஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க. அப்படி என்னதான் கவனமோ தெரியல அவங்களுக்கு. நம்ம கையில் கிடச்சிது, சரி நம்ம எடுத்து கொடுத்துட்றோம். யாருன்னா எடுத்து வச்சுன்னு கொடுக்கலனா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சரி கிளம்புவோம்.
என்னாச்சுக்கா, யார் பேசுனது?
என்னத்தை சொல்கிறது தெரியலை. அவளுக்கு அப்ளிகேஷன் போடலான்ட்டு நான் கால் பண்ணேன். அவள் மொபைலையே கீழே விட்டு போயிட்டுருக்காளாம். யாரோ நான் ஃபோன் பண்ணதை பார்த்து சவுண்ட் கேட்டு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி கீழே இருந்துச்சு மொபைலை மிஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, அவங்க கிளம்பிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்றா. அவள் போன நேரத்தை பார்த்து அவள் வீட்டுக்கே போய் சேர்ந்துருப்பா போல். இன்னும் மொபைல் இருக்கா இல்லையான்னு பார்த்தாலா இல்லையான்னு தெரியல. அவங்க டேடி 5 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவார். 5 மணிக்கு மேலே தான் கால் பண்ண முடியும். சரி என்னாச்சுன்ட்டு அப்புறம் பார்க்க வேண்டியது தான்.
அக்கா மொபைல் எப்படிக்கா மிஸ் பண்ணிட்டு போயிருப்பாங்க, அதுவும் அவ்வளோ தூரமா?
எப்படி மிஸ் பண்ணாலும் யாருக்காக இருந்தாலும் ஒரு வாட்டி தவற தானே செய்யும். அப்புறம் கால் பண்ணி பார்க்கலாம். இவர் வேறு நாளைக்கு நான் அப்ளிகேஷன் போட வருவேன், அப்போ வேணால் கொடுக்குறேன், இந்த மொபைல் கேட்டுட்டு கால் பண்ணுங்க அப்படின்னு இருக்காங்க. அப்புறம் அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தான். போய் வாங்கிக்கிறதுனா வாங்கிக்கிட்டோம், என்ன பண்ணுறான்னு பார்க்க வேண்டியது தான்.
அப்படியா, பாவம் அந்த அக்கா அப்ளிகேஷன் போட போய் மொபைலை மிஸ் பண்ணிட்டு வந்துட்டாங்களா. நல்ல வேலை யாரோ எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. ஆனால் வேறு யாருன்னா எடுத்து வச்சுன்னு இல்லைன்னு சொன்னால் என்ன பண்ணியிருக்கிறதுன்னு தெரியல. நல்லவங்க கையில் மாடி இருக்கு மொபைல், அது வரையும் அந்த அக்காவுக்கு நல்லது தான்.
ஆமாம் ஆமாம், மொபைல் கிடச்ச உடனே எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்காத, கொடுக்குறனாரு அது வரையும் சந்தோஷம்தான். இந்த காவியை எப்படி ஏமாற்றிட்டா நம்மளை. அவளுக்காக நம்ம ஏன் சாகணும், வாழ்ந்து காட்டணும் அவள் முன்னாடி. நாளைக்கு நம்மளை அவள் பார்க்கும்போது இப்படி ஒரு பையனை மிஸ் பண்ணிட்டாளேன்னு நினைக்கிறோம், அந்த அளவுக்கு வாழ்ந்து காட்டணும். அந்த மாதிரி ஒரு பொண்ணு இனிமேல் என் லைஃப்பில் நான் பார்க்கவே கூடாது. என்னென்ன கேட்டாவ, பேக்ரவுண்டு இருக்கா ஸ்டேட்டஸ் இருக்கான்ட்டு இத்தனை நாள் எப்படிலாம் பேசி பழகிருப்பா அப்போல்லாம் தெரியல, இன்னைக்கு தான் தெரியுது அவளுக்கு. ஆனால் இந்த மாதிரி ஒரு சீப்பான பொண்ணு இது வரையும் பார்த்ததே இல்லை. சே, இதோட அவளை பற்றி நினைக்கவே கூடாது. நம்ம மனசில் இருக்கிறதுக்கு கூட அவளுக்கு அருகதை கிடையாது. அம்மா வேற 2 வாட்டி கால் பண்ணியிருந்தாங்க, அம்மா கிட்ட பேசுவோம். நம்ம எதனா ஒரு நல்ல காலேஜில் ஜாயின் பண்ண வேண்டியது தான். காலேஜை முடிச்சுட்டு எதனா ஒரு நல்ல ஒர்க்காக போய் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும். இனிமேல் அதுதான் நம்மளோட எய்மாகவே இருக்கணும். இதோட வேறு எந்த ரூட்லேயும் போகவே கூடாது. மனசாக தலை அலைப்பாயவே விடக்கூடாது. ஒழுங்காக இருக்கணும் இதுக்கு மேலாம். இதுவரையும் நடந்தது எப்படியும் நடக்கட்டும். அம்மாவுக்கு முதல்ல கால் பண்ணி பேசுவோம். பயந்துட்டுருப்பாங்க, காலையில் வந்தவன் இன்னும் வீட்டுக்கு வரலையேன்னு நினச்சி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். தொடர்ந்து எங்கள் வீடியோவை பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
எங்கள் ஸ்டோரியை நீங்கள் ஃபுல்லாக பார்க்க விரும்புனீங்கன்னா சிஸ்டர்ஸ் லவ் அண்ட் ஃபைட் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். எங்களோட ஃபுல் ஸ்டோரியும் அதில் இருக்குது. பாய் பாய், எல்லோரும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.